உடையார் கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகா ஸ்ரீ. இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். KAP Bala brother. தற்பொழுது நான்காவதாக இளங்காடு ஆறுமுகம் சேதுராயர். நடைபெறுகிற நடுமாட்டில 14 வண்டிகள். முதலாவதாக கிளியூர் நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. Kalanivasal வீர தமிழச்சி. மூன்றாவதாக பரணி செல்வி ராமு ராமநாதன் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் ராயந்தூர் PK Yazhini Ilangadu Arumugam Sethurayar. ஐந்தாவதாக கொன்னக்காடு எஸ் நட்சத்திரா. ஆறாவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM தலா செருபாலக்காடு தூண்டி அம்பலம். மொத்தம் 14 வண்டிகள்.
ஹலோ, எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்து இவ்வளவு வேலைகளுக்கு இடையில இந்த டயத்தை எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி
முதலாவதாக கிளியூர், திருச்சி மாவட்டம் கிளியூர். முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி,
மெதுவா மெதுவா
வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother.
அவர் டிரைவர் ஆளுங்க வண்டி எடுத்துருவாங்க.
தற்பொழுது முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூமிகா ஸ்ரீ பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி சிவசாமி உடையார் போகட்டும். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா குமரேசன். இரண்டாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் அசோக். 14 வண்டிகள். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. தற்பொழுது மூன்றாவதாக ராயந்தூர் PK Yazhini Ilangadu Arumugam Sethurayar Karthika போதும்.
ஓகே ஓகே.
நான்காவதாக பரணி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் நம்பரம் ஸ்கூல் பொறுத்து கிடக்கு கிடத்தர உலகம்.
முதமாடு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார்
பதிவு செய்த மாட்டின் உரிமையாளர்கள்
கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகா பெரியவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். கார்லேச போட்டோம். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனி மணி. கார்லேச போட்டு பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு. இந்த வளைவுல கொண்டாந்து இந்த பசை வண்டி நிப்பாட்டி ஏயாண்டா டூலியம் பண்ணிட்டு போறிய. தற்பொழுது முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். அசோக் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக.
பஸ் முன்னாடி ஒரு ஆள் போங்கண்ணே.
நல்லா இடம் இருக்கிற பக்கத்து ஒதுக்கி வச்சு வளைவுல கொண்டாந்து நிப்பாட்டி மாடே காலி.
அண்ணே அங்கே பஸ் நிக்குது பாருங்க.
இந்த பஸ் கிடக்கு. சாரதிகள் மாடு பிடிக்காத, நல்லா இருப்ப. பஸ் கிடக்கு, கார் போகட்டும். கார் போய்கிட்டே இருங்க, கார் போய்கிட்டே இருங்க, குறைக்காதீங்க.
கமிட்டி ஒரு ஆளை போக சொல்லுங்க முன்னாடி.
மாடு பிரிக்க, பஸ் பிரிக்காத, நல்லா இருப்ப, பிரிக்காத, பிரயோஜனம் பிரிக்காத, மாட்டை உள்ள வைங்க.
அண்ணா ஆனந்தானே
முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். அசோக் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KOP Bala brother.
முக்கா வரையும் முன்னாடி போயிரு. முக்கா வரையும் போ.
இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
போய்க்க போய்க்க
மூன்றாவதாக பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் மாவூர் ராமநாதன் அவர்களுடைய மாள். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி சிவசாமி உடையார் கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகாஸ்ரீ. ஆறாவதாக ராயந்தூர் PK Yazhini Ilangadu Arumugam Sethurayar. ஏழாவதாக பாடுவான் கொள்ளை முனீஸ்வரர் செருபாலக்காடு ராமசாமி அம்மன் நினைவாக மணிகண்டன். ஏழாவதாக SP பட்டணம். முதலாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் தேனாங்காடு சித்தி விநாயகர் vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன் சரவணன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பச்சத்துண்டு பாலா. மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனி மணி.
போய்க்க ரைட்டா போய்க்க.
நான்காவதாக பரணி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் மாவூர் ராமநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மன் கார் ஓட்டம். இரண்டாவதாக நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் அரசர் சதீஷ்குமார்.
வீட்டில் ஜம்ப் பண்ணி போய்க்க. சொல்லிட்டேன். ஓகே போய்க்க, போய்க்கலாம் போய்க்கலாம். முன்னாடி
சக்திவேலு நாட்டாரா மாவிலங்காவையல் முருகேசனா அம்பாளா வேணாங்காடு விநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மனா. மூன்றாவதாக பரணி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் நாகூர் ராமநாதன். ஐந்தாவதாக புதூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala Bharathan. தற்பொழுது ஐந்தாவதாக பாடுவான்கோட்டை முனீஸ்வரர் பெருமாளக்காடு ராமசாமி நினைவாக மணிகண்டன். இந்த பெரிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக கருத்தூர் வீரஜா தேர்வு. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், தேனாங்காடு சித்தி விநாயகர், பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
போய்க்க, முன்னாடி போ.
தற்பொழுது முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஒரு வீடியோ முன்னாடி வா, வா ஒரு ஆள் முன்னாடி. இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர், பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
போய்க்க, லைட்டாக போய்க்க போய்க்க
மூன்றாவதாக பரணி செல்வி. ஐயோ அந்த காரை பூரா நிப்பாட்டு. ஏன் அந்த கார் இடையில வருது? அப்படியே காரை நிப்பாட்டு சொல்லுமால விழா கமிட்டி மறிங்க அந்த காரெல்லாம். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர், பிடாரிகாடு பிடாரி அம்மன் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக பரளி செல்வி, அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா, மாவூர் ராமநாதன் அவர்களுடைய மாள்.
வேகத்தடை.
அண்ணே வேமா போங்க, கூட தூக்கிட்டு போற அண்ணே. நான்காவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KOC Bala brother.
போய்க்க போய்க்க. ஏய்
வண்டியில வரப்போகுதாப்பா யாருக்கிட்டயா?
நீ நல்லா
மாடு கவனம்.
உன் நேரமே சரியில்லையா?
முதலாவதாக பரளி செல்வி, அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம், மாவூர் ராமநாதன்.
அதான்
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் பையன். மூன்றாவதாக தேனாங்கரி காடு பிடாரி அம்மன்.
நவீன் ஒரு களத்துக்கு.
பஸ்ஸெல்லாம் அங்கேயே ஒத்துங்கனே. பள்ளிக்கூடமா? ரைட்டு. முதலாவதாக பரளி செல்வி, அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம், மாவூர் ராமநாதன் இணைந்து. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர், பிடாரிகாடு பிடாரி அம்மன். நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, மணி அச்சிடி பிளாக், கூடலூர் வைரவன் இணைந்து.
போதியடா,
நிக்கட்டு நிக்கட்டு. பச்சைப்படி பச்சைப்படி பச்சைப்படி.
வா வா. இந்த போயிடும். ஓ ஆ போய்க்க. இல்லை போய் போய்க்க. எதுக்கு தாங்கலையா? போய்க்க போய்க்கலாம். என்ன இது கேட்குறாரு அப்படின்னா
அவருக்கு பசங்க போல, பசங்கன்னா உங்க பாடிடுவாங்க.
ஒரு மாடு மாட போய் இன்னும் 2500 1000 500 போய்க்கலாம். அவன் கிடைக்கிற கேப்பில் பூந்து போயிட்டு இருக்கனே. இல்லைன்னா இவங்க விழுந்து கிடக்குறாங்க. ஆமா கோச்சிடும். அப்படியே ஆரன் அடிச்சு போவையா? எப்படி ஆரன் இப்படி அடிச்சா என்ன பண்றது? பின்னாடி மாடு வராதா? ஓகே வந்து தள்ளி போயிட்டு இருக்கணுமா இல்லையா? இப்பெல்லாம் நவீன இப்பெல்லாம் நாலு நான் கோச்சிட மாட்டேன். அது
அம்பலம் பாபு ராமநாதன் அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் கரண்.
மாடை வச்சு
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, தேனி மாவட்டம் கூடலூர் வைரவன். ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர், பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
கருப்பூர் குட்டை போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையல் முருகேசன் சரவணன். வெரசு ஓட்டணும், வெரசு ஓட்டணும், வெரசு ஓட்டணும். அடுத்த அறிவிக்க மாட்டேன்.
ஐயோ ரொம்ப நாள் கழிச்சு ஓடுதுப்பா அந்த மாடு.
மாட்டுக்கு மாடு விரசுதான் ஓட்டணும், மாடு அடைச்சு அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக பரளி செல்வி அமராவதி புதூர் வேலு. மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
இப்போதான் பார்க்குறேன் மாடு கலரே மாறிடுச்சுல.
நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
ஆ வெயிட் பண்ணியா?
தற்பொழுது ஐந்தாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை KR brother Poyyatha Nallur Habib Mohammed.
எங்கே ஓட்டுருக்கியா? வெயிட்டா இது
மதமாடு பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் மாவூர் ராமநாதன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் கரண். இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மன். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை கூடலூர் வைரவன். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
ஓகே.
தற்பொழுது ஐந்தாவதாக தார ஒதுக்கிக்கங்க. ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை KR brother. கூழ் வண்டியெல்லாம்
இப்போ போவேன் ரைட் சைடு போவா. ஐயோ ஐயோ உள்ள அப்படி கொண்டு போகுது வெளில.
கவனம் கவனம் கவனம், நல்ல வாரினே கவனமா ஓட்டிக்கிறோம் எல்லாரும். முதலாவதாக பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் மாவூர் ராமநாதன். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை தேனி மாவட்டம் கூடலூர் வைரவன். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் தேனாங்காடு சித்தி விநாயகர்.
ஓகே.
14 வண்டியில 4 வண்டி தனியா. விரசு ஓட்டிக்க எல்லாரும் நல்லா ஓட்டிக்க விரசு. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா பரளியா? பைய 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 பைய
ஆ ஒன்றும்
பரளி செல்வியா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா நடுக்காவேரி கண்ணன் நாட்டாரா அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலமா?
அம்மா ஓட்டுறியா
மீண்டும் முதலாவதாக பரளி செல்வி அமராவதி. தற்பொழுது முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
ஐயா?
இரண்டாவதாக பரளி
இரு இரு, சரியான ஓட்டம் இருக்கு.
வைக்கலாமே அந்த பைக்க
தொலைஞ்சு போட்டு
ரெண்டாம் கேட்டாங்க. முதலாவதாக பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம், மாவூர் ராமநாதன் இணைந்து கூழ்வண்டி கிடக்கு கவனம். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, தேனி மாவட்டம் கூடலூர் வைரவன். மதமாடு பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம், மாவூர் ராமநாதன் இணைந்து. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, தேனி மாவட்டம் கூடலூர் வைரவன். நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன், தேனாங்காடு சித்தி விநாயகர். ஐந்தாவதாக வேல்வரை பொய்யாத நல்லூர். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து பரளி செல்வி.
ஐயோ
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். இரண்டாவதாக பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் மாவூர் ராமநாதன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் வைரவன் கருப்பூர் வீரையா சேர்வை. நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் தேனாங்காடு சித்தி விநாயகர். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேலு நாட்டார் பச்சத்துண்டு பாலா. இரண்டாவதாக பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் ஆவூர் ராமநாதன். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, தேனி மாவட்டம் கூடலூர் வைரவன். ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். பசங்களுக்கு என்னங்க இப்படி கொண்டா போட்டிருக்கீங்க? பச்சை இப்ப தாங்க ஒரு மாடு அடி ஓடிச்சாலும் இப்ப மாட்டை வரிசை கட்டுங்க, மாட்டை வரிசை கட்டுங்க எல்லாரும்.
பைசா மூவ் பண்ணிடுறேன் பஸ்ஸா.
அந்த மாட்டை மேல ஏற்றி விடுங்க, ஏன் நினைக்கிறாள் மேல ஏற்றி விடுங்க.
ஐயோ ஐயோ கொண்டு போயிருக்கியா?
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் அவர்களுடைய மாடு.
நவீன் லைட்டாக ஸ்லோ பண்ணு நவீன்.
இரண்டாவதாக பரணி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் மாவூர் ராமநாதன் அவர்களுடைய மாடு.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டிக்க.
கையவே போ. மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மன் அவர்களுடைய மாடு.
மாடு வெளில கொண்டு போயிடுச்சு.
துணை KR brother Poyyadanallur Habib Mohammed அவர்களுடைய மாடு.
போய்க்க போய்க்க. மாடை மேலே ஏற்றிருக்காங்க. போய்க்க.
கண்ணன் நாட்டார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேலு நாட்டார் பச்சத்துண்டு பாலா.
அதுமா கேப்பாச்சா?
இரண்டாவதாக பரணி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் மாவூர் ராமநாதன்.
மெதுவா மெதுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் தமிழ் வீரராகவபுரம் தரன்.
அந்த சைடு வச்சுக்க.
மூன்றாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரிகாடு பிடாரியம்மன்.
அட்வான்ஸாக போய்க்க. முன்னாடி போ முன்னாடி போ முன்னாடி போ முன்னாடி மாடு. மெதுவா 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 மெதுவா.
எங்க பாப்பா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா தேனாங்காடு சித்தி விநாயகரா பழனி செல்வியா பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமதா?
அந்த சைடு வச்சுக்க.
நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவே. முதலாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே கொஞ்சம் மெதுவாண்ணே
முதலாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரி. நான்காவதாக நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மா. பதமாடு தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மன் vairivayal வீரமணி ஆண்டவர்.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே கொஞ்சம் மெதுவாக போய்க்கண்ணே.
இரண்டாவதாக பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் மாவூர் ராமநாதன் இணைந்து.
போய்க்க போய்க்க.
முன்னாடி வருது, பின்னாடி உங்க தொந்தரவு தாங்க முடியாது.
மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேண்டு காளிதுறை KR brother.
நிக்காத.
எல்கே கோட்ல 4 பேர் தான் நிக்கணும்.
கார் தேனாங்காடா வேல்வரையா பரளியா மாவிலங்காவல் முருகேசனா மணப்பட்டியார் பேரன் கமலா திருவிருந்தாவல் சதீசா.
4 கொடி வாங்குறவங்க.
அனல் பறக்குது ஓட்டு. முதலாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகன், பிடாரிகாடு பிடாரி அம்மன். இரண்டாவதாக வேல்வரை 5 ஓட்டு காளிதுணை KR brothers Poyyatha Nallur Abi Mohammed. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் பாபு ராமநாதன். இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது வேல்வரை 5 ஓட்டு காளிதுணை.
யாரு எந்தெந்த கொடியை வாங்கணும் வாங்கி கரெக்டா கொண்டாந்து கொடுத்து எழுதிருங்க. நான் எந்த கொடி வாங்கணும் கரெக்டா எழுதிருங்க.
முதலாவதாக பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் மாவூர் ராமநாதன்.
தம்பி வண்டி ஒன்னா வரும்போது எங்களுக்கு பிரச்சனை.
இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
அதனால நீங்க தனியா மாடு அவுக்குறவங்க தனியா தனியா இருந்துக்கோங்க.
மூன்றாவதாக வேல்வரை 5 வேண்டு காளிதுணை KR brothers Poyyatha Nallur Abi Mohammed. நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சியம்பாள் அடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
கிராமத்தின் சார்பாகவும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தேனாங்காடா பரளியா?
எப்பா எப்பா காமராஜ் வண்டி வந்துருச்சு.
தேனாங்காடா பரளியா?
காமராஜ் வண்டி வந்துருச்சு.
பரளியா தேனாங்காடா?
இந்த மாடு வந்த உடனே ஒத்த மாடு ரெடி ஆகிக்கங்க.
ஓரா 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 ஓரா
வந்துருச்சு, மாடு வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு. ஓரா.
இந்த மைக்கில் பேசுறீங்க முதல்ல. இதே ஒரு வேலையா இருக்கு. முதலாவதாக பரளி செல்வி அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் கார்போட்டோ. இரண்டாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் பிடாரிகாடு பிடாரி அம்மன். மூன்றாவதாக வேல்வரை. வீடியோ என்ன பண்ண இல்லையா? வீடியோ என்ன பண்ண வராம அட்வான்ஸ் வந்து இறங்க மாட்டேன் என்ன பண்ணல. முதலாவதாக பரளி, இரண்டாவதாக வேல்வரை, மூன்றாவதாக தேனாங்காடு.
மெதுவா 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 மெதுவா. இரு இரு இரு, போய்க்க போய்க்க.
ஓரா ஓரா 11 வண்டி ஒன்னா வந்துட்டு இருக்கு.